Frontvoods மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா வேறுபாடு. வேறுபாடு அப்படிங்கிறது வந்து இப்போ நம்மளோட மக்கள் கிட்டயே நிறைய விஷயங்கள்ல வெளிப்படுது. அதாவது நார்மலா இனம் அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு ஆணினம், இன்னொன்னு பெண்ணினம். ஸோ இதை தவிர்த்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயுமே அதிகமான வேறுபாடுகளை வச்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது மேல் ஜாதி, கீழ் ஜாதி, ஏழை, பணக்காரங்க, உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய வேறுபாடுகளை வச்சுட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா மக்களோட மக்களே வந்து சேர முடியாம நிறைய பேர் தனிச்சு நிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஒரு இனத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா ரீசெண்டா 10 தலை படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போ சிம்புவோட ரசிகர்கள் எல்லாருமே அந்த படத்தை போய் பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம நரிக்குறவர்களும் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பிரபல தேட்டர்ல போயிட்டு டிக்கெட் வாங்கி அவங்க எல்லாரும் உள்ள போய் படம் பார்க்க போனாங்க. ஆனா அவங்கள அந்த தேட்டருக்குள்ள அனுமதிக்கவே இல்லை. காரணம் அவங்க நரிக்குறவர் அப்படின்றதுனால. ஏன் அவங்களும் ஒரு மனுஷ ஜாதி தானே, ஏன் அவங்கள அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு வந்து இவங்களெல்லாம் உள்ள விட முடியாது, இவங்க உள்ள விட்டோம்னா அந்த இடத்த இவங்க வந்து அசுத்தம் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துக்கு நடிகர் ஜிவி பிரகாஷா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து குரல் கொடுத்தாங்க. அதை தாண்டி அதுக்கப்புறம் அந்த விஷயம் எதுவும் நடக்காம அமைதியா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் இன்னைக்கு அந்த விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா கடலூர்ல சூரியோட படம் கருடன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பாக்குறதுக்காக நரிக்குறவர்கள் 20 பேர் கிட்ட போயிருக்காங்க. அப்பவும் அவங்கள வந்து உள்ள விடாம தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா நரிக்குறவர்களை தேட்டருக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அந்த போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க போயிட்டு மாவட்ட ஆட்சியரை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, உடனே இவங்களும் மாவட்ட ஆட்சியரை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவர் வர வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணி பார்த்திருக்காங்க. அவர் வந்ததுக்கு அப்புறமா இவங்களோட கோரிக்கைகளையும் இவங்களோட நியாயத்தையும் கேட்டுட்டு அவரே போயிட்டு டிக்கெட் வாங்கி கொடுத்து அவங்க எல்லாரையும் அந்த தேட்டருக்குள்ள அனுமதிக்க சொல்லியிருக்காரு. சோ எதுக்காக இந்த மாதிரி ஒரு வேறுபாடு, ஏன் இப்படி ஒரு ஏற்றத்தாழ்வு மக்கள் கிட்ட? பணம் கொடுத்தா எல்லா விஷயமும் எல்லாருக்குமே கிடைக்கணும்ல, அது நியாயம் தானே. நரிக்குறவர் இவங்க, இவங்களை நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம், இவங்க கீழ் ஜாதி, இவங்களை உள்ள அனுமதிக்க மாட்டோம், இவங்க ஏழைங்க, இவங்களை வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? சோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இதுக்காக நம்ம எல்லாருமே சேர்ந்து குரல் கொடுக்கணும். சோ இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிரோஷா.